சலாம் காய்ஸ். ஓகே, பொதுவாக வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட உடைகளை வந்து தூக்கி எல்லாம் தூர போட்டுருவீங்க, இல்லைனாக்கா எங்கேயா தூக்கி வீசுவீங்க, எரிச்சிருவீங்க, இல்லைனாக்கா ஏதாவது அலுமாரி ஆஹ், ஏதாவது போட்டு மடித்து அப்படியே வச்சுருப்பீங்க, காலகாலமாக அப்படியே கிடக்கும். ஓகேவா? ஆனால் உண்மை கதைக்கு வந்து என்ன செய்யணும்னா, உங்கள் அலி குழுவாக இருக்குது, உங்கள் குடும்பத்தில் மட்டும்தான் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, அக்கா, இந்த மாரி ரத்தம் சம்பந்தப்பட்டவங்களோட உடுப்பு மட்டும்தான். யார் இறந்து போனாங்களோ அவங்களோட உடையை எடுத்து சட்டை சுலுவார் ரெண்டையும் எடுத்து மடிச்சுட்டு ஒரு வெள்ளை வேஷ்டியை கீழே விரித்து அதில் வச்சு பலோட் பண்ணிடுங்க. ஓகேவா? அந்த வேஷ்டிலே அழகாக மடிச்சிருங்க. மடிச்சிட்டு நீங்கள் படுக்கிற மெத்தைக்கு கீழே சொருவிருங்க. ஒரு தடவை அதை சொருவிட்டீங்கனாக்கா திரும்பவும் அதை திறக்கக்கூடாது. ரெண்டாவது, கூட்ட போகிறீங்க, சுத்தம் பண்ண போகிறீங்க, மெத்தையை நவுத்துறீங்கன்னா முடியும். ஆனால் அதை எடுத்தீங்கன்னா பிரிக்கக்கூடாது. புரியுதுங்களா? பிரிக்க ஒரு தடவை பிரிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா திரும்பவும் அந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ண முடியாது. வேற ஒரு புது வேற ஒரு துணி எடுத்து வச்சியும் செய்ய முடியாது. ஓகே, இது எதுக்காகனாக்கா இந்த மெ மெத்தைக்கு கீழே வச்சிட்டிங்கன்னா உங்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட ஆள் மட்டும்தான் அதில் படுக்க முடியும். இது எதுக்காகனாக்கா கஷ்டம், துன்பம், துயரம் வரும் பொழுது, கெட்டது நடக்கும்போது, யாராவது செய்யும் பொழுது, எதுவும் பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா இவங்க உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால தான் வந்து இதற்கு பெயர் தான் வந்து முன்னோர்கள். அஹ், முன்னோர்களுடைய உதவி உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அவங்க உங்களுக்கு பேக்கப் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. ஓகே, தயவு செஞ்சு இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க பேய்கி, ஓகே, அவங்களால பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. இறந்தது யார்? அப்பா தானே, அது உங்கள் அப்பா, அவங்களுக்கு தெரியும் இது என் புள்ளிங்க அப்படின்னு. ஸோ ரத்தம் சம்மந்தப்பட்டந்தான். பெரியப்பா, சித்தப்பா, சின்னம்மா, ஒன்றுட்டு மச்சான், சகலை, இதெல்லாம் முடியாது. ரத்த சம்பந்தம் அந்த குடும்பம்னா அந்த குடும்பம் தான், அந்த வீட்டு உள்ளுக்கு உள்ளவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ உங்களோட பல பல பிரச்சனைக்கு இதில் சொல்யூஷன் இருக்குது, பார்த்துக்கோங்க கைஸ். நன்றி, வணக்கம்.